என்ன மேடம், கவரு, வாளி, கலர் கலராக போர்வை,
ஹாய். ஆக்சுவலி நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் நம்மளோட ப்ராடக்ட் ரிவீல் பண்ணுறோன்ட்டு. அது என்னன்றதை இப்போ ரிவீல் பண்ணுறேன் நான். ஆக்சுவலி குளியல் பொடி, நலங்கு மாவு, அது ரெண்டுமே ஒன்று தானே?
நலங்கு மாவா குளியல் பொடியா? ஒன்று தானா?
ஆ.
ஓகே.
ஸோ அதை இன்றைக்கி நாங்கள் ரிவீல் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்களோட ப்ராடக்ட். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை ரிவீல் பண்ணுறோம். சத்துமாவு பொடியும் ரெடி பண்ணுறோம். ஆயில் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம சர்க்கிளில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இதை வெளியில் ஆன்லைனில் கொண்டு வரோம். ஸோ இதில் எப்படின்னா நம்ம விளக்கு வாங்கின எல்லாருக்குமே ஃப்ரீயாக ஒரு 50 கிராம்ஸ் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஸோ அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் மேற்கொண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஃப்ரீயா?
ஏன்னா நான் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி அவங்க எதுக்கு அப்படி இது பண்ணணும்? யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மேற்கொண்டு வாங்கலாம்ல அவங்க.
ஓ, அப்படி
ஏன்னா இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி வாய்ஜாலம் காட்ட தேவையில்லைல்ல.
வாய்ஜாலம் காட்ட தேவையில்லை.
ஸோ மித்த யார் மாதிரியும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுவே அவங்களுக்கு தெரிஞ்சிடும்ல.
ஓகே,
அதனால
அப்போது உங்கள் மாவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
டெஃபினட்டாக. ஏன்னா எனக்கு ஆக்சுவலி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கே தெரியும். பாத்திரம்லாம் விளக்க முடியாது.
ஆமாம், நான் தான் விளக்குறேன்.
இல்லை இல்லை இல்லை. ஸோ என்னால் சோப் யூஸ் பண்ண முடியாது. ஸோ கெமிக்கல்ஸ் ஃபேஸுக்கு எதுக்குமே அப்ளை பண்ண முடியாது. நம்ம இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு 10 இயர்ஸாக இதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சர்க்கிள், என்னோடய சர்க்கிள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்து அவங்கெல்லாம் கேட்குறத எல்லாமே ஆர்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை இப்போ வந்து ஆன்லைனில் கொண்டு வரேன். எப்படி நான் ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சும்மா என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொடுத்து யூஸ் பண்ணி அவங்க அதை ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி மேற்கொண்டு என்கிட்ட வாங்குற மாதிரி இங்கே இருக்க நம்மளோட சோசியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ஃப்ரீயாக தரோம்.
இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் நண்பர்கள் அனைவருக்கும்
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யார் யாருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கோ அவங்க வந்து எனக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள், அட்ரஸ் கொடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து வரும், AniKa products வரும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுத்துருங்க.
உள்ளதை உள்ளபடியே சொல்லிவிடுங்கள்.
ஆமாம், உள்ளதை உள்ளபடியே சொல்லிவிடுங்கள்.
சரி, எல்லாமே சொல்லிட்டீங்க, ஓகே.
ம்
இந்த நலுங்கு மாவு, இந்த குளியல் பொடின்றீங்கல்ல, இது எதில் வச்சு தயாரிக்கிறீங்க?
ம் நான் ஒரு 28 பொருள் போடுறேன்.
ஓகே.
மஞ்சள், செம்பருத்தி பூ, ரோஜா பூ, ஆவாரம் பூ, சந்தனம், பாதாம், பார்லி, வேப்பலை, செம்பருத்தி எல்லாம் கிட்டத்தட்ட 28 பொருள் போடுறேன். ஸோ அதெல்லாம் சேர்த்து காய வச்சு அரைச்சி நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
நான் பொய் சொல்ல மாட்டேன்.
அதை நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம்,
நீங்களே யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை சொல்லிருங்கன்ற.
ஆமாம், எனக்கு பொய் பேச தெரியாது. பொய் பேசினா கண்டுபிடிச்சிடலாம்.
தத்த புத்த தத்த புத்த.
ஆமாம், தத்த புத்த தத்த புத்த தான். நான் பொய் பேசினா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் இந்த விளக்கு வாங்குறவங்களும் கொடுக்குறீங்க, அது போக ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க கேட்டாலும் நீங்கள் கொடுக்குறீங்க.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
இந்த வீடியோ பார்த்துட்டு யார் யார் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அவங்க வீடு தேடி வந்துடும் AniKa products.
So அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ 50 கிராம்ஸ்ன்றது ஒரு எத்தனை நாளைக்கு தோராயமாக வரும்?
ஃபேஸ் மட்டும் போட்டாங்கன்னா 1 வீக் வரும் கண்டிப்பாக. இதுதான் 50 கிராம்ஸு. ஸோ ஃபேஸ் மட்டும் போட்டால் கண்டிப்பாக 1 வீக் வந்துடும்.
ஓகே.
ஃபுல் பாடி போட்டிங்கன்னா ஒரு 2 or 3 days வரும், அவங்கவுங்க யூசேஜை பொறுத்து. ஸோ இதை வந்து பால் இல்லை ரோஸ் வாட்டர் இல்லை பச்சை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ஃபேஸ் போட்டுக்கலாம். கை எல்லாத்துக்கும் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு தான்.
நல்ல ரிசல்ட்டாக என்னன்றதை அவங்க சொல்லணும்.
ஆமாம், நான் சொல்கிறத விட அவங்க சொல்கிறது தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம விளக்கு ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே டிஸ்பேட்ச் ஆகுது. இது ஊட்டிக்கு போகுது 3 விளக்கு, இந்த விளக்கு. ஸோ மித்த எல்லாமே 2 விளக்கு 3 விளக்குன்னு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 10 13 விளக்கு ரெடி ஆகி வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அடுத்து நிறைய ஆர்டர் வருது. ஸோ இதோடு சேர்த்து இதுவும் கண்டிப்பாக வந்துடும் எல்லாருக்கும். அது போக யார் யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக வரும். Okay, bye.